கண்ணபிரானுக்கு இருப்பு கொள்ளவில்லை. அதை எப்படியாவது செய்து பார்த்துவிட வேண்டும் என்ற ஆசை தலைக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. 84 வயது இந்த கிழத்துக்கு இப்படி ஒரு ஆசை கூடாது என்று எல்லோரும் சொல்வார்கள் என்பது மனதில் பட்டாலும் அவரால் அணை போட முடியவில்லை. நாளைக்கு மதியம் ஊரிலிருந்து வந்திருக்கும் தம்முடைய பெண், பேத்தி, பேத்தி கணவர், குழந்தைகள், பேரன் இவர்கள் எல்லோரும் சாப்பிட உட்கார்ந்து அரட்டை அடித்து கொண்டிருக்கும் சமயத்தில் நாம் இதை செய்துவிடலாம் என்று எண்ணினார். ஆனால் பேரன் அதை உள்ளே கொண்டு போய் வைத்துவிட்டால் என்ன செய்வது என்று ஒரு கணம் கவலையுற்றார். அவன் உள்ளே எடுத்து போகாதபடி அவனிடம் ஏதாவது காரணம் சொல்லி தடை போட்டு விடலாம் என்று சமாதானப்படுத்தி கொண்டார் தன்னை. சின்ன வயதில் ஆர்வத்துடன் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 65 வயது வரை இந்த பழக்கத்தை விடாமல் யார் சொல்வதை பற்றியும் கவலைப்படாமல் செய்துட்டு அப்புறம் இனி இது போதும்னு நிறுத்திட்டேன். ஆனால் இப்போ மறுபடியும் ஒரு தடவையாவது அதை செஞ்சு அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு 2 மாசமாக மனசில் உறுத்திக்கிட்டே இருக்குது. இந்த முறை அதுக்கு ஒரு முடிவு கட்டுவோம் என்று தனக்குள் பேசிக்கொண்டார் கண்ணபிரான். அன்று இரவு வரை வெளியே வராண்டாவில் இருந்த மேசையை கண்காணித்து கொண்டே இருந்தார். நல்ல வேளையாக அந்த பாக்கெட் அங்கேயே இருந்தது. பேரன் உள்ளே எடுத்து போகவில்லை என்று நிம்மதி பெருமூச்சு விட்டபடி அதன் மேலிருந்த வளவளவென்று சுற்றப்பட்ட தாளை தடவி விட்டு தூங்கச் சென்றார். மறுநாள் காலை எப்போதும் போல வீட்டில் பரபரப்பு. அதுவும் விருந்தாளிகள், அதிலும் மிக இஷ்டமான உறவுகள் குழந்தைகளுடன் வந்துவிட்டால் கேட்கவே வேண்டாம். கண்ணபிரான் வழக்கம்போல் சீக்கிரம் எழுந்து அவருடைய சில மூச்சு பயிற்சி, எளிதான யோகாசனங்கள் இவைகளை செய்துவிட்டு வெளிப்புறம் இருந்த சாய்மான நாற்காலியில் அமர்ந்திருந்தார். கண்ணபிரானுக்கு அந்த காலை காஃபி அவசியம் வேண்டும். அதை விட்டு கொடுக்க தயாராக இல்லை அவர். அதற்காக காத்து கொண்டிருந்தார். ஊரிலிருந்து வந்திருந்த பெண் அகல்யா, அப்பா இந்தாங்க காஃபி, ராத்திரி நல்லா தூங்குனீங்களா அப்பா? நாங்கள் எல்லாரும் பேசிட்டு இருந்தது தொந்தரவாக இருந்ததா என்று சிரித்தபடி கேட்டாள். காஃபியை வாங்கி கொண்டு, சேச்ச அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இப்படி தான் வீடு கலகலன்னு இருக்கணும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குழந்தைங்க எந்திரிச்சிட்டாங்களா? இன்னைக்கு என்ன பிளான் வச்சிருக்கீங்க என்று கேட்டு காஃபியை அருந்தினார் அவர்.
அவர் நீட்டிய டம்ளரை வாங்கியபடி, இன்னும் தெரியலப்பா. இவங்க எல்லாம் எழுந்திருச்சு முதல்ல நாளை தொடங்கட்டும், அப்புறம் பார்க்கலாம் என்று சொல்லிக்கொண்டே அகல்யா உள்ளே சென்றாள். கண்ணபிரான் இன்னும் 5 மணி நேரம் தள்ளணும். அதற்கு முன்னாடி அதில் ஒன்றை எடுத்து நம்மக்கிட்ட வச்சுக்கணும். நான் தான் 12 மணிக்கு முன்னாடி சாப்பிட்டு முடிச்சுடுவேன். இவங்க 1 மணிக்கு லஞ்சுக்கு உட்காரும்போது நாம் அதை செஞ்சிடலாம். மேக்ஸ் பாக்ஸ் எடுத்து வச்சுப்போம் முதலில் என்று தனக்குள் பேசிக்கொண்டார். மதியம் சரியாக 12 மணி ஆவதற்கு முன்பே கண்ணபிரான் சாப்பாட்டை முடித்து கொண்டார். அவர் பெரும்பாலும் காலையில் சில பழங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு மதிய உணவை சீக்கிரம் முடிப்பார். 1:15 மணிக்கு எல்லோரும் உள்ளே சாப்பிட உட்கார்ந்தனர். கண்ணபிரான் எதிர்பார்த்த அந்த நேரம் வந்துவிட்டது. மெல்ல எழுந்து தான் வெளிப்பக்கம் மறைத்து வைத்திருந்த அந்த பாக்கெட்டை எடுத்து ஆசையோடு தடவினார். அதன் மேலிருந்த மிருதுவான பேப்பரை பிரித்தார். ஆகா, எவ்வளவு நாள் ஆகிவிட்டது. இந்த சான்ஸை விடாமல் இன்னைக்கு அனுபவிச்சிடணும் என்று சொல்லி தீப்பெட்டியை எடுத்து வீட்டின் வெளிச்சுவர் பக்கம் சென்றார். பாக்கெட்டில் இருந்து எடுத்ததை கையில் பிடித்து பிறகு அங்கே மூலையில் இருந்த சிமெண்ட் தரையில் ஒரு பேப்பரை வைத்து அதன் மேல் வைத்தார். தீப்பெட்டியை எடுத்து பற்ற வைத்து புகை லேசா வரும்போது யாரோ வரும் சத்தம் கேட்டது. அந்த இடத்தை விட்டு முடிந்தவரை உள்பக்கம் வேகமாக ஓடிவர ஆரம்பித்தார். 4 அடி கடந்ததும் ஒரு கல் ஒன்று தடுக்கி தடுமாறி விழ முழங்கால் தோள்பட்டையில் அடிபட முகம் கீழே தரையில் பட்டு கன்னம் நெற்றியில் சிராய்ப்பு ஏற்பட அதிர்ச்சியில் அரைகுறை மயக்கமானார். தாத்தா தாத்தா என்னாச்சு, அப்பா என்னப்பா, யார் யாரோ என்னவோ கேட்பது காதில் விழவில்லை. டமார் படார் டம் டம் என்று எங்கேயோ சத்தங்கள் கேட்க முழுவதுமாக மயங்கி போனார். கண்ணபிரான் கண் விழித்த போது இரவு 8:30 மணி. அவர் மனைவி பரிமளம், ஏங்க இப்படி என்று மெல்லிய குரலில் கேட்டார். அகல்யா, அப்பா ஞாபகம் இருக்கா, நீங்கள் வெடி சரத்தை பற்ற வச்சு ஓடி வந்தீங்க. அப்படியெல்லாம் ஓட முடியுமா உங்களால்? உங்களுக்கு இந்த சரவெடி வெடிக்கிற ஆசை இன்னும் போகலையா? நல்ல வேளை ஒன்றும் எக்கு தப்பா அப்படியெல்லாம் படலை. இப்போ ஆஸ்பத்திரியில் இருக்கீங்க, கவலை வேண்டான்னு டாக்டர் சொல்லிட்டார் என்று சொல்லி சிரித்தார். தாத்தா சரவெடியை சூப்பராக பற்ற வச்சு இருக்கீங்க, அட்டகாசமான சத்தத்தோட வெடிச்சிச்சு, எக்ஸலண்ட் தாத்தா என்று பேரன் பாராட்டினான். எனக்கு இன்னி வர சரவெடி வெடிக்கும்போது பயமாக இருக்கும். ஆனால் தாத்தா ஜாலியாக வெடிச்சிட்டாரே, ஆச்சரியமாக இருக்கு, சூப்பர் தாத்தா என்று பேத்தி புகழ் பாடினான். பேத்தி கணவர் சின்ன குழந்தைகள் எல்லோரும் கண்ணபிரான் தாத்தா சூப்பர்மேன் என்று சொல்லி சிரித்தார்கள். அவர் கொஞ்ச நாளாகவே இந்த டிவியில் வெடி வெடிக்கும் காட்சிகள் வரும்போது சொல்லிக்கிட்டே இருப்பார், பரிமளம் எவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு நான் இந்த மாதிரி சரவெடி வெடிச்சு ஒரு நாள் செஞ்சு பார்த்துடணும் அப்படின்னு ஆசையை வச்சுக்கிட்டு இன்னைக்கு நடத்தி காண்பிச்சுட்டாரு என்று பரிமளம் பெருமையுடன் சொன்னாள். இவைகளை எல்லாம் பார்த்தும் கேட்டும் இருந்த கண்ணபிரான் லேசான புன்னகையுடன் எல்லோரையும் பார்த்து மெல்லிய குரலில், ரொம்ப நாள் ஆசை கண்ணுங்களா, அது தீர்ந்தது மட்டும் இல்லை, ஒரு அடையாளத்தையும் தந்துட்டு போச்சு என்றார்.